இன்றைக்கி அடுப்பு பற்ற வச்சாச்சு. வெளியே பாருங்கள், அடுப்பு எவ்வளோ சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் பிரியாணிக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் ரெடியாக இருக்குது.
அக்கா எண்ணெய் எடுத்துன்னு வந்தீங்களா?
ஆ அதோ அதோ காய்கறி ஊற்றுது, குடத்துல எங்கே எடுத்து ஊற்றணுமாமே. பிரியாணிக்கு தேவையான ஐட்டம் ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு. நாலு கிலோ சிக் சிக்கனு, நாலு கிலோ அரிசி. போய்ட்டு தோட்டத்தில் அப்படியே மாமரம் நிழல்ல குளு குளு குளுன்னு கொஞ்சம் வெயில் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிழல் வந்துடும். சுற்றியும் வீட்டை சுற்றி மாந்தோப்பு தான். இந்த சேனல் பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அக்கா வாங்க.
பிரியாணி தாளிக்க போகிறோம், ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி தாளிக்கிறோம் என்ன. நிறைய பிரியாணி வீடியோ போட்டேன், இருந்தாலும் இந்த பிரியாணி சூப்பராக நிறையா செய்கிறோம். அதனால் வா பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு.
அக்கா எண்ணெய் எவ்வளோ ஊற்றலாம்?
கால் லிட்ரு ஊற்று ஜெயா.
இது
நாலு கிலோ இல்லை, நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஊற்றிடல எண்ணெய்.
ம் ம் பத்தாது, நல்லா வதங்கணும்ல.
ம் ஆ அதுங்க நான் அவ்வளோ.
போதும், போடு போடு, அப்படியே போட்டுரு.
ஆமாம் ஆமாம், இது உடச்சி போடணும்.
எது இல்லை அப்படியே போடு காக்கா, அது முழுசாக எடுத்து போட்டுரு.
அந்த இது அது ஒன்று ரெண்டு.
இந்த நான் போடுறேன் போடுறேன், இரு இரு, தீயாது தீயா.
பச்சை மிளகா பச்சை மிளகா அது பச்சை தீயுது தீயுது. பச்சை மிளகா ஒரு கால் கிலோ, கால் கிலோ இருக்குல்ல, நூறு நூறு கிராம் பச்சை மிளகா.
நாலு கிலோ வரும், நூறு கிராம்
இந்த நடுவில் ஓட்ட போடலையா?
அப்படிதான் போட்டுக்கலாம். நீ செய்ய, இல்லை இல்லை கரெக்டு
ஒரு ஜனம் வந்தால் கூட கரெக்டு தான், பத்தாது.
நீ செய், நல்லா ஃபேவரட்டாக தான் பண்ணுற இருந்தாலும்.
ம் அது வெங்காயத்தை போடக்குள்ள அதோட இது வதங்கிடும். இது போட்டு பாரு, கலர் மாறிடும் டக்குன்னு. ஆ பார்த்து
ம்
ஒரு கிலோ வெங்காயம் போட்டாச்சு. ஒரு கிலோவுக்கு ஒரு கை. இப்போ நான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும், நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு கை போடுறேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டுங்க. எல்லாம் போட்டாச்சு. பட்டை, லவங்கம், சோம்பு, பிரியாணி இலை, இன்னொன்று என்னது மராட்டி மொக்கு, ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய் எல்லாம் போட்டு வெங்காயம் ஒரு கிலோ போட்டாச்சு.
கீழே அடுப்பு
நல்லா வதங்கணும்.
அக்கா நாலு கிலோ உரைக்குதா?
ஆமாம் ஆமாம், ஊர் அங்கே வேறு கொடுத்து அனுப்பணும்.
ஹேய்
அங்கே அஞ்சு நாலு பேர் கொடுத்து அனுப்பணும் கொட்டாய்க்கு. வரலன்னா இப்போ இவங்க வீட்லேயும் ஒரு பத்து டிக்கெட் இருக்குது, வாத்தியார் வீட்லேயும் பத்து டிக்கெட்டோ ஒரு ஆறு ஏழு டிக்கெட் வரும். இப்போ நம்பலாம், மீந்தா வச்சுக்கலாம் விடு. பூண்டு வந்து அரை கிலோ,
அப்போ தான் கேசவனும் கேசவன் பொண்டாட்டி பைக் ஏறினாங்க.
இஞ்சி வந்து ஒரு முந்நூறு கிராம் இஞ்சி.
நான் கேசவ அவங்க டெய்லி வந்து தட்டு எடுத்துட்டு வராங்க. நீ
வரேன் வரேன்.
ஏங்க்கா
சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு இரநூறு வெங்காயம் நெய்ஸாக அரைச்சிக்கணும். அந்த வெங்காயம் தான் டேஸ்ட்டு.
அக்கா இதில் வந்து நாலு ஃபுல்லாக இதா இதில் வந்து மொத்தம் நாலு.
ஆ ஆ சரி. ஆ ஊறட்டும் ஊறு.
ஈஸியாக கழுவிட்டு அப்படியே ஊற வச்சுட்டா?
ஆ கழுவிட்டு தண்ணி ஒரு ஒரு இது முழுகிற அளவு இதில் அளந்து ஊற்றிடு.
ஆ ஆ ஆ
எவ்வளோ அளக்குறேன்னு பாரு. சும்மா அரிசி முழுகிற அளவுக்கு ஊற்று.
ஆ என்ன பண்ணிட்டு
நல்லா அடி பிடிக்காத நல்லா, அதுக்கு தான் இந்த உப்பு போடுறது.
என்ன என்ன பண்ணுறீங்க?
அடி பிடிக்காத நல்லா கலர். இப்போ நல்லா செவந்த உடனே இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு கிலோ.
அங்கேயே வாங்கிக்கிறது. அங்கே காட்டில் விட்டுட்டு அப்புறம் அதுக்கு பின்னால் போயிருப்பாங்க சார்.
கொத்தமல்லி புதினா ரெண்டும் ஒரு கட்டு, பெரிய கட்டு.
அவர் சொன்னா அப்படியா மாமா
நல்லா தண்ணி வடிகட்டிடணும். நல்லா அலசியாச்சு.
அவன் நேரம் எங்க?
அலசி தண்ணி வடிகட்டியாச்சு.
சரி இந்தாங்க.
ஆ தக்காளி வச்சு கொடுத்துருவியா கொஞ்சம்?
இந்தா மிளகா அதில் போட்டுக்கிறேன் தூளுக்கா.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு அந்த வாதூர் பையன்
ஆ ஆ
கறியில் வந்து ஊற வச்சுருக்கிறேன்.
இறந்துட்டாங்க இல்லையா,
அப்போ வேணாம் விட்டுறலாமா?
பார்த்து கொத்தாக்கா.
அது அவங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு செஞ்சு போடணும்
இரு இரு. ஆ
போட்டா எண்ணெய் கம்மியாக இருக்கிறாங்க.
அப்படின்ட்டு அப்புறம் அதான் இன்னைக்கு
ம் ம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு
ஆ பத்தாது.
சிக்கன் பிரியாணி, மட்டன் கிரேவி எல்லாம் ரெடி
எண்ணெய் பார்த்தா அதுக்கிட்ட எடுக்கவே பயமாக இருக்குது.
அக்கா உப்பு போட்டியா?
பண்ணி வச்சுருக்காங்க.
உப்பு ஒரு கை தான் போட்டிருக்கேன் ஜெயா.
நேற்றே உபதேசம்
இரு ஜெயா.
இந்த உன் கை வெட்டும்போது போட்டு அதில் ஒரு கை ஒரு கை போட்டு வச்சுக்கிறேன்க்கா.
ம் ம் ஒரு கை போட்டியா?
அதை அப்புறம் மதியம் போய் அவங்களுக்கு சாப்பாடு.
ஆ அதில் ஒரு கை போட்டுக்கிறேன்க்கா.
ஒரு கிலோவுக்கு ஒரு கை.
ஆமாம்,
ஏற்கனவே ஒன்று போட்டேன்,
ம்
அவர் கொல்லி வச்சதுனால ஒரு மூணு
ரெண்டு போதும்.
ஆ போதும்க்கா, அது பார்த்துட்டு போட்டு
மாதத்துக்கு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதான்.
கறியெல்லாம் வெந்து பின்னாடி போட்டுக்கலாம்.
அதனால நாங்களே செஞ்சு
போடு.
அந்த வா வாசனை நல்லாயிருக்கும்
ஆ ஆ
அதில் நல்ல ஒசூர்லேயே சென்ட் ஜோசப்க்கு மேலே பெரிய ஸ்கூலு, அதெல்லாம் சேர்த்துருக்கான்.
எண்ணெயில் போட்டது தான். சும்மா ஒரு ஸ்பூனு அங்கே வேறு போட்டுருக்குது. காரம் அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் தொல்லை. காரம் கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்லாம். வெயில் வேறு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. கறியில் ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி வச்சுருது.
ஆ ஆமாங்கண்ணே, அது கண்டிப்பாக பேசி ஆகணும்.
கறியில் உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன்.
ஆ ஆ
அப்போ தான் அது ஊறுனா நல்லாயிருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னே போட்டாச்சு. கறி நல்லா கழுவிட்டு அதில் போட்டு பரட்டி வச்சிடுறது.
ஆ சரி. இல்லை கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறாங்க.
ரொம்பவும் கொதிக்கலாம். இந்த வாசனை தெரியும் அந்த புதினா வாசனை.
இப்போ கடனை கட்டுறதுக்கு தான் நான் நிலத்தை விற்றாங்க, என் பத்திரத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்குறது ஆ அப்படின்னு கேட்குறாங்க.
கறி நாலு கிலோ. சூப்பராக வேலை செய்வாங்க. தோட்டத்தையும் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க ரெண்டு பேரும். நல்லா பாசமாக இருப்பாங்க. நல்ல வேலைக்காரரு, நல்ல மரியாதை, ரொம்ப மரியாதை, ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
அக்கா மிளகா தூள் போட்டிங்களா?
ஆ
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவங்களுக்கும் ஏதாவது கவனிக்கணும்.
அக்கா மிளகா தூள் போட்டியா?
முடியல போட்டேன் போட்டேன்.
ஆ ஆ
போட்டியா? ஆ சரி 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 சரி.
காரம் பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
அப்புறம் ஆ
கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஒரு ஆவி வேகட்டும்.
இல்லை வக்கீல் வண்டி இல்லை, நான் ஒன்றும் வாங்கினது இல்லைன்னு சொல்லலையே. வாங்கின இப்போ கொடுக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம்.
இது கிளறுக்குள்ளே அக்காவங்கெல்லாம் வந்தாங்கன்னா மா சேலத்து பெரியப்பாவும் மாமா வந்தாலாம் என்ன பண்ணுவோம், அவங்கள கூப்பிட்டுக்கிறது கிளறுக்குள்ளே பசங்களை.
நான் இல்லைன்னு பணம் இல்லைன்னு சொல்கிறோமா, இல்லை போர்ஜரி பண்ணுறோமா, ஏமாத்துறோமா? பார்த்துக்கலாம். கோர்ட்டில் தான் போட்டோம், கோர்ட்லேயே வாய்தா வாங்கிக்கலாம். என்ன பண்ண முடியுங்க?
தண்ணி எல்லாம் தாளித்து எல்லாம் விட்டாச்சு. ஒரு கி ஒரு நம்ம எதில் வந்து அளக்கிறோமோ தலை தட்டி அளக்கணும். அந்த தலை தட்டி அளக்கறக்குள்ளே அரிசி தலை தட்டி ஒன்று அளந்தால் அந்த குண்டான்லேயே ஒன்றே முக்கால் தண்ணி. நல்லா உலக்க வச்சிச்சு.
அக்கா நல்லா வெந்துருச்சு.
உப்பு கிப்பு எல்லாம் பார்த்தா அதெல்லாம் மண் மாதிரி வந்து அதெல்லாம் சூப்பராக வந்துச்சு. நீ பார், உப்பு மட்டும் டேஸ்ட் பார். நான் உப்பு கம்மியாக சாப்பிடுவோம். கரெக்டாக இருக்கா? புளிப்பு கூட வேணாம் இனிமேல். ஆ ஆ அரிசி மட்டும் தண்ணி இல்லாத போடணும்.
போடு. நல்லா கிளறி விட்டு ஒரு ஆவி வெந்த உடனே நெய் மேலே ஒரு கால் லிட்ரு நெய் அப்படியே நூறு நெய் ஊற்றினா போதும். நூறு நூறோ ஐம்பதோ ஏற்கனவே ஊற்றிட்டோம். நூறு நெய்யை ஊற்றி அப்படியே ஒரு கிளறு கிளறி தம் போட்டுடலாம். ஒரு கால் லிட்ரு நெய் ஊற்றி எல்லாம் கெஸ்ட்டு எல்லாம் போ பேச்சுவார்த்தையில் இருக்கனால ம அது அவ்வளோ எடுக்கலை. பாருங்கள், நல்லா அரிசி வெந்துருச்சு. கால் லிட்ரு நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறி நிறைய விறகு இருந்தது எல்லாம் வெளியே தள்ளிட்டு அடியில் கொஞ்சம் நெருப்பு, மேலே தம் போட்டாச்சு. அவ்வளோதான். இது ஒரு கால் மணி நேரம் கழித்து எடுத்தால் பிரியாணி ரெடி. தம்மு இது தம்மு போட்டது எடுத்தாச்சு.
எடுக்கலாமா?
ஆ தரஜையா, ஆ தர தர.
இது உப்பு திறக்கணும்.
ஆ சரி சரி, அங்கேயே கொண்டாந்தாரு.
சூப்பராக பாருங்கள், வாழை இலை போட்டு வச்சுருக்கோம். இங்கெல்லாம் வில்லேஜில் இப்படி தான் ச செமையாக இருக்கும் சாப்பாடு. ஆ சூப்பர் சூப்பர். வெயில் நல்லா சூப்பராகிடுச்சு. அப்படியே இறக்கிடலாம்.
ம்,
பங்காளி வீட்டுங்களுக்கு அங்கே
ஆமாங்க மாமா.
அவ்வளோதான்க்கா, வெந்துருச்சு வெந்துருச்சு.
வீட்டுக்கே கொடுத்து அனுப்பிச்சிடுறதாங்கிறாங்க.
ஆ ஆ சாப்பாடே காலி ஆயிடுச்சுங்கெல்லாம். தயிர் பச்சடி, சாதம், மட்டன் கிரேவி எல்லாம் கூட்டம், ஒரு விசேஷம்.
இருபத்தி இருபத்தி ஏழு
எல்லாம் காலி ஆயிடுச்சு. எல்லாம் அங்கங்கே பேக்கிங். இப்போ காரில் அண்ணன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் சாப்பாடு.
அது காலையில் ஆறு மணிக்கெல்லாம் போய் எல்லாம் வாங்கி.
Mutton chicken biryani, mutton gravy, தயிர் பச்சடி, சாதம், ரசம்.
சரி வா பரமேசு.
ம் போ.
வாப்பா மங்கா. என் செல்லு எங்க இருக்குது தெரியல. சரி வேணாம், பரமேசு தான்.
அப்படி நான் வரதுன்னா இங்கே வர சொல்லிடுறேன் எங்கள் சம்மந்தியை. அங்கே வேணாம் பிள்ளைங்க.
அங்கேயே கூட சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு எடுத்துட்டு போயிருக்கிறேன்.
நான்.